வணக்கம் மக்களே! ரெண்டாவது நாளா இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல ஒரு நல்ல வொலட்டைல் ஏற்பட்டுட்டு இருக்கு. அதுவும் நேத்து கூட கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு நிஃப்டி ஃபிஃப்டில நல்ல ஒரு வொலட்டைல் ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இருநூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கம் நிஃப்டி ஃபிஃப்டில ஏற்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு பல செக்டார் பார்த்தீங்கன்னா காரணமா இருக்கு. ஒண்ணு ஆட்டோ செக்டார் மெயின் ரீசனா இருக்கு. ரெண்டாவது ஐடி செக்டார் இதுவும் ரொம்ப மெயினான ஒரு ரீசனா இருக்கு. ரெண்டுலயுமே இன்னைக்கு டேல ஒரு நல்ல செல் ஆஃப். ஆட்டோ கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை சதவீதம், ஐடி ஒன்றரை சதவீதத்துக்கு மேலான ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ இது நிஃப்டி ஃபிஃப்டியை ரொம்பவே பாதிச்சிருக்கு. அதே சமயத்தில் வங்கி பங்குகள் கிட்ட இருந்தும் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை. ஹெச்டிஎஃப்சி பேங்க் கிட்டத்தட்ட ஒரு சதவீதம் வரைக்கான இறக்கம். அதே மாதிரி மற்ற வங்கி பங்குகள் கிட்டையும் அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஸோ அதெல்லாம் ஃப்ளாட்டாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் பேங்க் நிஃப்டியும் எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ணாதனால நிஃப்டியில் இன்னைக்கு இந்த ஒரு வளட்டல் ஏற்பட்டிருக்கு. ஸோ அகெயின் நிஃப்டி ஃபிஃப்டி இருபத்தையாயிரத்தி இரநூறை கட் பண்ணி கீழே போயிட்டுருக்கு. ஸோ இன்னும் வரக்கூடிய ரிசல்ட்டு நிஃப்டி ஃபிஃப்டியோட டைரக்ஷனை தீர்மானிக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். பட் இது ரிசல்ட்டு வரும்போது ஒரு சின்ன ஒரு இந்த மாதிரியான ஒரு பயத்தை கூட காட்டுவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாத மாதிரி ஏற்றிட்டு போகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. பட் நமக்கு வாய்ப்பு வந்தால் மட்டும்தான் கன்சிடர் பண்ண முடியும். ஸோ டிசிஎஸ்ல இன்றைக்கி ஒரு மூணு சதவீதத்துக்கு மேலான ஒரு இறக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு. பட் இருந்தாலும் டிசிஎஸ்ல இன்னும் கூட வந்து ஒரு டிப் நடந்தால் மட்டும்தான் ஒரு நல்ல சேஃப்டியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உருவாகுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ அதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணுறேன். மேபி கிடச்சிதுன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் யூஸ் பண்ணுவேன். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போகிறத மட்டும்தான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஸோ அடுத்தது இன்னைக்கு எஃப்எம்சிஜி அண்ட் ஃபார்மா இண்டெக்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. ஸோ எஃப்எம்சிஜி பங்குகளை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான ஒரு ஏற்றம் இன்னைக்கு இந்துஸ்தான் யூனிலிவரில் தான் ஏற்பட்டிருக்கு. மற்ற பங்குகள் கிட்ட சொல்லிக்கும்படியான ஒரு பர்ஃபார்மன்ஸில் HUL கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. என்ன ரீசன்னு பார்த்தா அவங்க புது சிஇஓ வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. பிரியா நாயர் அப்படிங்கிறவங்கள எம்டி அண்ட் சிஇஓவாக வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு டீட்டெயில் நேற்று நைட்டு வந்து நமக்கு கிடச்சிருந்தது. ஸோ இவங்க நைன்டி ஃபைவ்லேருந்து இந்த கம்பெனியில் தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ பல இதுலேயும் வந்து அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஹோம் கேரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பர்சனல் கேர்லேயும் வந்து இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பர்சனல் கேரில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ முழு ஹெச்யூஎலுக்கும் வந்து ஒரு தலைமை பொறுப்பை வந்து நிர்வகிக்கக்கூடிய ஒரு ஆளாக வந்து மாறியிருக்காங்க. முப்பது வருஷ உழைப்பு இந்த இடத்துக்கு இவங்களை கொண்டு வந்திருக்கு. இந்த செய்தி ஒரு பாசிட்டிவ் செய்தியாக எடுத்து இந்துஸ்தான் யூனிலிவரை மேலே தூக்கி வச்சு அழகு பார்த்துட்டு இருக்காங்க. கரண்ட்டாக ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே HUL ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த வருஷம் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி ஹெச்யூஎல்ல வந்து கிடச்சிருந்தது. பட் ரீசெண்டாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். ஒரு ரெண்டு இரநூத்தி அறுபது கிட்ட இது ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. பட் அங்கேருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றம் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ எப்போ வாய்ப்பு வருதோ அன்றைக்கி வந்து பிடிக்கிறத பற்றி நம்ம திங்க் பண்ணிக்கலாம். பட் வாய்ப்பு வரும்போது இதை இந்த வருஷம் நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்தது இன்னும் ரெண்டு பங்குகளோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நேற்று வந்திருந்தது. ஒன்று டாடா எலக்ஸியோட ரிசல்ட், இன்னொன்று ஐஆர்இடியோட ரிசல்ட். இதில் டாடா எலக்ஸியோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. டுவெண்ட்டி டூ பர்சன்ட் வந்து குறைஞ்சிருக்கு. வெறும் நூற்றி நாற்பத்தி நாலு கோடி தான் இந்த குவார்ட்டரில் வந்து போ ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றியெல்லாம் நம்ம பலமுறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த Tata Elxsi, K P I T technologies, Tata technologies இதுக்கெல்லாம் என்ன ஒரு இஷ்யூ இருக்குன்னா, ஆட்டோ செக்டார் குளோபலாக நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. ஸோ அதனால் அவங்க செலவை கம்மி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இந்த ஐடி நிறுவனங்களுக்கு ஒரு இம்பேக்டாக மாறும்ட்டு நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கோம். அந்த ஒரு ப்ராப்ளம் தான் இப்போ இந்த பங்குகளில் ஏற்பட்டிருக்கு. பட் இந்த பங்குகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கக்கூடிய பங்குகள். இப்போதைக்கு நமக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. ஸோ இப்போ ஆட்டோ செக்டார் உடனே ரெக்கவர் ஆகுற மாதிரியான எந்த ஒரு அறிகுறியும் தெரியாமல் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே ஒரு வேல்யூவேஷன் கரெக்ஷன் இந்த பங்குகளில் ஏற்படுமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா இப்போ வரைக்கும் பல பங்குகளும் பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் ஒரு ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்குது. ஸோ வேல்யூவேஷன் கரெக்ஷன் எங்கேயும் ஏற்பட மாட்டேங்குது. என்னதான் கீழே இறங்கினாலும் திரும்பவும் வாங்கி அதை மேலே தூக்கிட்டு போயிடுறாங்க. பட் என்றைக்கோ ஒரு நாள் நடக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இங்கே வந்து ரிஸ்க் அதிகமாக இருக்குது. இதை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு டிசிஎஸ் ஒரு நல்ல அட்ராக்டிவான ரேஞ்ச் வரும்போது அது பக்கம் ஃபோக்கஸ் பண்ணுறது கரெக்டான ஒரு சாய்ஸாக இருக்கும்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தது ஐஆர்இடியோட நம்பர்ஸ் வந்திருக்கு. ஸோ அவங்களும் பார்த்திங்கன்னா ஒரு சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. நெட் ப்ராஃபிட் பார்க்கும்போது ஒரு முப்பத்தாறு சதவீதம் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ ப்ராஃபிட் கூட இங்கே ஒரு மேட்டர் இல்லை. என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா அசட் குவாலிட்டி வந்து ரொம்ப மோசமாயிருக்கு. கிராஸ் என்பிஏ டபுள் ஆயிருக்கு. நெட் என்பிஏவும் பார்த்திங்கன்னா அதிகமாயிருக்கு. இதுக்கான மெயின் ரீசன் இந்த ஜென்சாலுக்கு கொடுத்த ஒரு கடன். அந்த கடனை வந்து இப்போது என்பிஏவை வந்து இவங்க கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. இது ஒரு மெயின் ரீசனாக இருக்குது இவங்களுடைய அசட் குவாலிட்டி மோசமாகிறதுக்கு. ஸோ இதுக்கு ப்ரொவிஷன் வந்து நாங்கள் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம்னு ஐஆர்டிஏ கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கடனெல்லாம் செக்யூர்டு கடன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரி இவங்க பண்ணி இந்த பணத்தை ரெக்கவர் பண்ண போகிறாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். பட் அது இப்போதைக்கு இந்த பங்குல ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இவங்களுடைய இன்னைக்கு டே பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் நம்ம மார்க்கெட்டில் ஏற்பட்டுட்டு இருக்கு. பட் இதுவும் ஒரு ஓவர் வேல்யூடு ஒரு ஸ்டாக்கு. ஸோ இந்த பக்கமும் நம்ம போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து கனடாக்கு ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து டாரிஃப் போட போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆகஸ்ட் ஒன்னுலேருந்து இந்த டாரிஃப் அமலுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு ஒரு டேட்டாவும் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ பார்ப்போம் திருப்பி அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. அடுத்தது ஸோ பெயின் கேபிட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் நைன் பர்சன்ட் ஸ்டேக்கை எம்பசி ஆஃபீஸ் ரீட்டில் வந்து செல் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அறுநூற்றி தொண்ணூத்தோரு கோடி ரூபா மதிப்பிலான பங்குகளை வந்து விற்றுருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பிளாக் ராக்குன்னு நான் நினைக்கிறேன், அவங்க வந்து பெரிய அளவுக்கு வந்து விற்றுட்டு வெளியே போனாங்க. அப்போது இதில் ஒரு நல்ல ஒரு இறக்கம் ஏற்பட்டது. பட் அதுக்கப்புறம் திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கவர் ஏற்பட்டு அகெயின் ஃபோர் ஹண்ட்ரடை நோக்கி வந்தது. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு three ninety eight ninety nine வரைக்கும் வந்துட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா இப்போ த்ரீ நைன்ட்டிக்கு கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஃபோர் ஹண்ட்ரடை தாண்டுமா அப்படின்னு தான் நானும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பட் தாண்டறதுக்கான டைம் ரொம்பவே எடுத்துக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ டிவிடெண்ட் நமக்கு ஒவ்வொரு குவார்ட்டரும் சரியாக வந்துட்டு இருக்கு. டிவிடெண்ட் மூலியமாக ஒரு நல்ல ரிட்டர்ன் கூடவே இது நல்ல ஒரு அப்ரிஷியேட்டும் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றமும் இந்த எம்பசி ரீட் வந்து கொடுத்துருக்கு. ஸோ அதனால் தொடர்ந்து வந்து கையில் வச்சுக்கிறத தான் நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ இந்த ஜேஎன் ஸ்ட்ரீட்டை பேன் பண்ணதுனால என்எஸ்சியோட டெரிவேட்டிவ் டேர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் வரைக்கும் கிராஷ் ஆகிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து வெறும் ஜேன் ஸ்ட்ரீட்னாலயா இல்லை இந்த ஜேன் ஸ்ட்ரீட்டை பார்த்து பயந்து பல பேரும் கொஞ்சம் பின்வாங்கி இருக்கிறதுனாலயான்னு தெரியல. பட் ஓவராலாக டெரிவேட்டிவ் டேர்ன் ஓவரில் ஒரு பெரிய டிக்ளைன் ஏற்பட்டிருக்கிறது இந்த டேட்டாவில் தெரிய வருது. பிஎஸ்சி இன்றைக்கும் பார்க்கும்போது ஒரு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுத்துட்டு இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு இஷ்யூ வந்ததுக்கப்புறம் பிஎஸ்சி சைடில் நம்ம ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் வந்து எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் உருவாகி இருக்கு. பட் இதெல்லாம் ஒரு சில நாட்கள் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இல்லை மேபி இதை வச்சு இந்த பங்குகளோட வேல்யூவேஷனை குறைப்பாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது எல்ஐசியோட ஸ்டாக்கை வந்து கவர்மெண்ட் இன்னும் விற்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இது தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. பட் இதுக்கான ஒரு அப்ரூவலும் வந்து இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ளே ஒரு அஞ்சரை சதவீத பங்குகளை வந்து விற்கணும் அப்படிங்கிற ஒரு இலக்கும் இவங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் எப்போ விற்பாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இன்னும் ரெண்டு வருஷம் டெட்லைன் இருக்குது. ஸோ அது வரைக்கும் இப்படி நாங்கள் விற்க போகிறோம் விற்க போகிறோம்னு சொல்லிகிட்டே இருந்து கடைசியில் கொஞ்சம் கொஞ்சமாக விற்பாங்களாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக விற்கிறாங்களா இல்லை பெருசாக வந்து ஒரு செல்லிங்கை போட போகிறாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது டாடா ஸ்டீல் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ டாடா ஸ்டீல் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய டி ஸ்டீல் அப்படிங்கிற சிங்கப்பூர் கம்பெனியை ஒரு ஆயிரத்தி எழுபத்தி நாலு கோடி அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பங்குகளை வாங்கியிருக்காங்க. பட் இதுக்கு முன்னாடியே இந்த வருஷமும் சரி போன வருஷமும் சரி பார்ட் பார்ட்டாக வந்து அந்த இடத்துல டி ஸ்டீலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறதாவும் ஒரு தகவல் நமக்கு வந்திருக்கு. ஸோ இதன் மூலியமா அது அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீலோட ஃபுல்லி ஓனடு சப்சிடரியாக வந்து மாறி இருக்கிறதாகவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இது டாடா ஸ்டீல் பற்றியான ஒரு அப்டேட்டு. ஸோ இப்போ வரைக்கும் மார்க்கெட் ஒரு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்ருக்கு. இன்றைக்கி சில கம்பெனிஸோட ரிசல்ட் இருக்கும், அதையும் நம்ம ஈவினிங் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.